நீ இங்க பாரு நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க பெத்த தாயை பட்டினி போட்டுட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் உனக்கு பலன் இல்லை தாய்மொழி தெரியாமல் நீ எவ்வளவு பெரிய அறி எவ்வளவு மொழிகளை கற்றாலும் நீ அறிவு கட்டவன் பெத்ததாய் யாருன்னு தெரியாம நீ எப்படி எப்படி நீ இருப்ப என்னன்னு சொல்றது நீ மனநிலை மனநிலை பரண்டு போனவன் நீ நினைவற்றவன் ஒண்ணுதான் உன் தம்பி தங்கைகளே ஒண்ணுதான் இந்த இந்த அரங்கத்திற்கு எத்தனை சாளரங்கள் சன்னல்கள் அத்தனைகளாக உலக மொழிகளை நாம் வைத்துக் கொள்ளுவோம் ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம்முடைய தாய்மொழி தமிழை நாம் வைத்துக் கொள்ளுவோம் எல்லா மொழியும் நத்துக்குறோம் யார் வேணாம் பாரதிய விடவாடா ஒரு புலவன் இருக்கான் பாரதி பாரதிய விடவாடா ஒரு பாவலன் நம்முடைய பாட்டனை விடவா எல்லா மொழிகளையும் கற்றான் சொன்னான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணம்னா இனிதானது எங்கும் காணம்னா ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செத்து போயிட்டான் அதுக்கப்புறம் இப்படி ஒரு தலைமுறை இப்படி ஒரு இப்படி ஒரு தலைமுறை அலையும் தெரிஞ்ச என்ன சொல்றான் ஆங்கிலம் ஒன்றையே கற்றார் அதற்கு ஆக்கையோடு உயிரையும் விற்றார் தாங்களே அந்நியரானார் செல்ல தமிழின் தொடர் வச்சு போனாருங்கிறான் செல்ல தமிழ்ல போடுறான் தாய்மொழியை மறந்த இனம் சூடுகாட்டில் இறந்த பிணம் நன்கு விளங்கி வச்சுக்க நீ அதை விட்டுறாத விட்டுறாத இதெல்லாம் ஏன் சொல்ற இந்த நிலைக்கு என் தமிழ் சொல்லுவார் தமிழ் மீட்சிய தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவனையப்ப பாவானர் அவர்கள் தமிழ் மீட்சி வேண்டும் தமிழர்கள் எழுச்சி உற வேண்டும் என்றார் தமிழ் சாக கூட இந்த பார் இங்க பார் உனக்கு ஒன்னு தெரிஞ்சுக்க தாய்மொழியை பாதுகாத்த இனங்கள் கடுகாவிருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும் தாய்மொழி அழியக் கொடுத்த இனங்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழும் நன்கு விளங்க உனக்கு ஒரு தீமை நீ நீ கன்னடனா நீ மராட்டியனா நீ மலையாளியா நீ தெலுங்கனா நீ பீகாரியா நீ குஜராத்தியா நீ யாராவும் இரு ஆனால் நான் மராட்டியன் என்ற திமிரோடு அந்த திமிரோடு நீ நீ யாரு நான் நானா இருக்கேன் என் தம்பி சொல்றாரு எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன் என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார் நான் என்னன்னு சொல்றேன் நான் என் தம்பிக்கு சொல்றேன் நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன் அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன் இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா என் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும் என் வீடு நல்லா இருக்கணும் ஓ வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும் தட் சாலி ஒரு சென்னை எஸ் ஆர் எம் யூனிவர்சிட்டியில் நடைபெற்ற சொல் தமிழா சொல் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும் போது தமிழ் இனம் மொழி தமிழனின் கலாச்சாரம் போன்றவற்றை உணர்ச்சி பொங்க பேசினார் குறிப்பாக அவர் தமிழ் மொழியை தாய்க்கு நிகர் என்று சீமானுக்கே உரித்த பாணியில் பேசிய போது கல்லூரியின் அரங்கத்தில் இருந்த மாணவ மாணவிகள் மத்தியில் அதிக கரவோசங்களை எழுப்பியது அதே போல் எந்த ஒரு இனமும் தன் தாய் மொழியை போற்றினால் கடுகளவு இருந்தாலும் மலையளவு வாழும் இனத்தின் மொழி அழிந்தால் மலையளவு இருந்தாலும் கடு அளவு சிதைந்து அழியும் என சீமான் இதைத் தொடர்ந்து அனைவரும் ஒரே திமுரோடு இருக்க வேண்டும் அதாவது நான் தமிழன் நான் மொழி திமுறோடு இருக்க வேண்டும் இந்த நிலையில் பற்றி சீமான் அவர்கள் பேசுவதை கேட்டு அரங்கத்தில் இருந்த கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்ப்பரித்த சத்தம் அரங்கை அதிர வைத்தது